அப்ப சுதந்திர பாகம் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. இந்த சுதந்திர பாகத்தை நாம் பெறணும் அப்படின்னா யார் பெறுவா? எல்லாராலையும் பெற முடியாது. இப்ப ரோமருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. சுதந்திர பாகம் யாருக்கு? அவருடைய பிள்ளைக்கு, வேற எவனுக்கு இல்லை. யாருடைய பிள்ளைக்கு? இயேசுவின் பிள்ளைக்கா? இல்ல ஜீசஸுடைய பிள்ளையா? இல்ல யாசுவாவுடைய பிள்ளையா? எங்க அப்பா பேரு பிரான்சிஸ். நான் சொல்றேன், எங்க அப்பா பேரை நான் பிரான்சிஸ்ன்னு ஏத்துக்க மாட்டேன். பிரான்சிஸுக்கு என்ன அர்த்தம்? பிரான்சிஸ் என்ற பேருடைய அர்த்தம் என்ன என்று நான் யோசித்து அது டிக்ஷனரியை புரட்டி ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சு மாரியப்பன் இருக்கு உதாரணத்துக்கு. இப்ப நான் சொல்றேன், எங்க அப்பா பிரான்சிஸ் இல்ல மாரியப்பன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல என் தாய் சரியில்லாதவள், இதான் அர்த்தம். இப்ப யாசுவா மேசியான்னு சொல்ல வேண்டிய இடத்துல அர்த்தத்தை பார்த்து இயேசு இயேசுன்னு சொல்றியே அப்படின்னா தாய் என்ற சபை சரியில்லாத சபை. நான் அப்படிதான் உணர்றேன், என் வேதம் அப்படிதான் சொல்லுது. தாய் சபை வேசி சபை, அவருடைய பிள்ளைகளும் வேசி பிள்ளைகளே, அப்படித்தானே பைபிள் சொல்லுது. என் பெத்தவனுடைய பேரை ஒழுங்கா சொல்ல தெரியல, அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க போற. அர்த்தம் கண்டுபிடிச்சா நீ பிள்ளை, அவனுக்கு பிள்ளையாக முடியாது. மாரியப்பனுக்கும் கோபாலனுக்கும் தான் பிள்ளையாக முடியுமே தவிர பிரான்சிஸுக்கு பிள்ளையாக முடியாது. உன்னை பெற்றெடுத்த பிள்ளை யார்? தகப்பன் யார்? நீ யாருக்கு பிள்ளை? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோ. ஐ மீன், அதை நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, என் பேரு கெஜெட்ல என் பேர் kalisthraj, ஞானஸ்நானத்தில் என் பேர் கிறிஸ்துராஜ். ஆனால் என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய ஜனத்தார், என்னுடைய இனபன ஜந்துக்கள் எல்லாருமே என்னை அழைக்கிறது முராய்சன். எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, என்னிடத்துல ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க என்னை உரிமையாக கூப்பிடுகிறது பிரேரா.
பிரேரா என்ற ஒரு புனிதர், முரைசன் என்ற புனிதர், கிறிஸ்துராஜ் என்கின்ற அவர்களுடைய தேவனுடைய பேரு எல்லாம் எனக்கு தந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா நான் வங்கியில போய் சைன் பண்ணி காசு போடணும், காசு எடுக்கணும்னா என்னுடைய ஒரிஜினல் பேர் எழுதணும், கலிஸ்துராஜ்னு எழுதணும். 1000 பேர் வேணாலும் இருக்கலாம் பட்டப்பெயர். எம்பெருமானுக்கு நிறைய பேர் இருக்குது. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, நிறைய இருக்குது. ஆனா அதிகாரமுள்ள நாமம் எது? முழங்கால் யாவும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட நாமம் எது? வானத்தின் மேலும் வானத்தின் கீழும் பூமியின் கீழும் எல்லா முழங்கால்களும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட நாமம் யாஷுவா மேசியா என்ற நாமம். அந்த நாமத்தை உதறி தள்ளிவிட்டு jesus இயேசு என்று நாம் ஆராதிப்போமே ஆனால், அதை அப்பா என்று சொல்வோமே ஆனால், சபை ஸ்தானம் விட்டு மாறி இன்னொரு புருஷனுக்கு அது மனைவி ஆகிவிட்டது. அல்லேலூயா. அப்ப நாம பிள்ளை யாருக்கு பிள்ளை என்கிறது தெரியாம போயிடுச்சு. அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, 320 வருஷங்களா தமிழ் பைபிள் வச்சிருக்கிற நாம முதல் பைபிள்ல சபையின் கணவருக்கு தம்புரான்னு பேர் வச்சாங்க. அப்புறம் பராபரன், அப்புறம் சர்வேஸ்வரன், இன்னைக்கு இயேசு. ஏன் இந்த பேர் மாற்றம்? இன்னும் உண்மையான பேருக்குள்ள வரல. ஏன் கேட்கிறேன்? அப்ப நீ யாருக்கு பிள்ளை? பிள்ளை சுதந்திர பாகத்தை சுதந்திரித்துக் கொள்வான். அப்படிதான் பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு ஸ்தானம் கொலோசியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 23வது வசனம். யாவாகிய யாசுவாவை நீ என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும், ஆராதிக்கணும், அவரை பறைசாற்றணும். அந்த ஊழியத்தை நீ செஞ்சா நீ சுதந்திர பாகத்தை சுதந்திரித்துக் கொள்வாய். அல்லேலூயா. இப்ப இந்த சுதந்திர பாகம் எதனால வருது? விசுவாசத்தினால. விசுவாசம் கிருபையாயி கிருபை சுதந்திர பாகம் மாறுகிறது என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப சுதந்திர பாகத்திற்கு யாவுடைய கிருபை நமக்கு மிக மிக அவசியம். அவருடைய பிள்ளை ஆகணும்னா, அவருடைய ஊழியக்காரன் ஆகணும்னா அவருடைய கிருபை நம்மகிட்ட இருக்கணும். இன்னைக்கு கிருபை இருக்கா?
கிருபை இருக்கான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம். அநேகருடைய ஸ்தோத்திரத்தின் மூலமாக கிருபை பெருகும். ஸ்தோத்திரம் பண்ணுவியா? ஆண்டவரே என் மாப்பிள்ளை, ஆண்டவரே என் பெண்டாட்டிய, ஆண்டவரே என் பிள்ளைய, ஆண்டவரே எங்க அம்மாவை, ஆண்டவரே எங்க அப்பாவை, இதுதான் ஸ்தோத்திரமா இருக்குதே தவிர அவரை துதிக்கிற துதி நம்மகிட்ட இல்லை. இன்னைக்கு ஒரு ஊழியக்காரரு பத்திரிகை ஒன்று போட்டிருக்கிறார். அந்த பத்திரிகையில் இன்று வரைக்கும் எல்லாரும் 1000 ஸ்தோத்திர பலிகளை ஸ்தோத்தரித்தவர்கள் மத்தியில் நான் 2000 ஸ்தோத்திர பலி கொண்ட ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறேன். பாஸ்டர், நீங்கள் அதை வாங்கி உங்கள் சபையிலே உபயோகப்படுத்துங்கள். ஊழியக்காரர்களே, நீங்கள் எல்லாரும் அதை உபயோகப்படுத்துங்கள். 2000 ஸ்தோத்திர பலி. நான் அவரை குறை சொல்லல. 1000 2000, அதை நீ வேணா 10,000 வேணாலும் வச்சுக்கோ. பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என்ன இருக்கு? யார் உனக்கு தருவது? நீ யாரை துதிக்கிறாய்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். நீ யாரை துதிக்கிற? தமிழ்நாட்டுக்காரன் எல்லாரும் இயேசுவை துதிக்கிறான், ஆங்கிலேயர் எல்லாரும் ஜீசஸை துதிக்கிறாங்க, யூதர்கள் இஸ்ரவேலர் எல்லாரும் யாவை துதிக்கிறாங்க. ஆனா இஸ்ரவேல்ல இருக்கக்கூடிய புதிய ஏற்பாட்டு ஜனம் யாஷுவாவை துதிக்கிறார்கள். நீ யாரை துதிச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப உண்மையான தேவன் யார்? எனக்கு ஒரு சின்ன டவுட், ரட்சிப்பு தமிழர்கள் மூலமாக தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க தான் பேர் வைக்கிறதுல கில்லாடி. ஏன்னா எந்த மொழியிலையும் தேவனுக்கு இவ்வளவு பேர் இல்லை, ஆனால் தமிழ் மொழியில மட்டும்தான் 7 பேர் வரைக்கும் வந்தாச்சு. மாற்றப்பட்டு இன்னைக்கு இருக்கிற பேர் இயேசு என்ற பேருக்குள்ள வந்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி 6-7 பேர் மாறிடுச்சு. அப்ப நான் நினைக்கிறேன் தமிழர்கள் மூலமா தான் ரட்சிப்பு. இந்த பைபிளை தூக்கி போடணும். இந்த பைபிள் யூஸ் இல்ல. ஏன்னா இந்த பைபிள் சொல்லுது யூதர்கள் மூலமா தான் ரட்சிப்பு.
நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள்,
நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம்.
நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது.
ஏனென்றால் யார் சொன்னா? யாஷுவா சொன்னார். நீ என்ன செய்யற? அறியாததை தொழுது கொள்ற. நாங்க அறிஞ்சிருக்கிறத தொழுது கொள்றோம். அப்ப அறிஞ்சிருக்கிற இஸ்ரவேலர் மூலமா தான், அறிஞ்சிருக்கிற யூதர்கள் மூலமா தான் இந்த தேசத்துக்கு ரட்சிப்பு. ஆனா இஸ்ரவேலருடைய பைபிளை கடன் வாங்கி வச்சிருப்பான். ஆனா இஸ்ரவேலர்கள் தொழுது கொள்ளுகிற கடவுளை மட்டும் விட்டுருவான். அதுக்கு மொழிபெயர்ப்பு என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேடுறான். அவன் வழிபடுறது யாவாவை வழிபடுறான். புதிய ஏற்பாட்டுக்கு யாசுவாவை வழிபடுறான். இவன் சொல்லுவான், அதுக்கு அர்த்தம் என்ன? ஓஹோ, யாவா இரட்சகராய் வந்தார். ரட்சிப்பு என்றால் ஆங்கிலத்தில் ஜீசஸ் இரட்சகர், தமிழில் இயேசு இரட்சகர். ஆனபடினால் நாங்கள் இரட்சகரை தொழுது கொள்ளுவோம். அப்பம் பேரை மாத்தி இப்படி தொழுது கொள்றதுனால உனக்கு ஒரு யூஸ் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பாவுடைய பேரை மட்டும் தொழுது கொள். அல்லேலூயா. இப்போ ஸ்தோத்திரம் யாவாகிய யாஷுவா மேசியாவை துதிக்கணும். அந்த ஸ்தோத்திரத்தின் மூலமா தான் உனக்கு கிருபை பெருகும். அல்லேலூயா.
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
ஆமென். பாத்தீங்களா? உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும். அப்ப அவரை கூப்பிடுமா வேற யாரையாவது கூப்பிடணுமா நீ தான் முடிவு பண்ணணும். இயேசுவை கூப்பிடுறவனுக்கு கிருபையா, ஜீசஸை கூப்பிடுறவனுக்கு கிருபையா, யாஷுவா மேசியாவை கூப்பிடுறவனுக்கு கிருபையா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இந்த அறிவு இன்னைக்கு இல்லாததுனாலதான் தமிழ்ல கூப்பிடுறது தப்பா? அவருக்கு தமிழ் தெரியாதா? தெரியும். அவருக்கு ஆங்கிலம் தெரியாதா? தெரியும். ஹிந்தி தெரியும், ஒடியா தெரியும், எல்லா பாஷையும் தெரியும். ஆனா அவர் யார்? அவர் தமிழர்களின் தேவன் அல்ல, அவர் ஆங்கிலேயர்களின் தேவன் அல்ல, அவர் ரோமர்களின் தேவன் அல்ல, அவர் யூதர்களின் தேவன், அவர் எபிரேயர்களின் தேவன், அவர் இஸ்ரவேலரின் தேவன். இதுக்கு நீ என்ன செய்யணும்? ஆவிக்குரிய இஸ்ரவேலனாக மாறணுமே தவிர அவருடைய பேரை மாற்றி கொண்டு வந்து ஆராதிச்ச முடியாது. Praise yeshua. வேதம் சரியா சொல்லுது, அவரை நோக்கி பார்த்து கூப்பிடுறதுக்கு கிருபை கிடைக்கும். இப்ப நம்ம உண்மையிலேயே அவரை நோக்கி பார்த்து கூப்பிடுறோமா? இல்லையே. இப்ப சங்கீதத்தினுடைய புஸ்தகம் 103ல 11 வாசிங்க,
அவருக்கு பயப்படுகிறவர் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது.
இப்ப 17 வாசியுமா?
யாவுடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது.
அப்ப இங்க என்ன நடக்குது, என்ன சொல்லுது அப்படின்னா, ஒன்றான மெய்தேவனாகிய யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு பயப்படுகிற பயம் அது கிருபையை கொண்டு வரும். நீ யாருக்கெல்லாமோ பயப்படுற?
உலகம் முழுவதுக்கும் ஒருத்தர் தான் அடிக்கப்பட்டார். உலகம் முழுவதுக்கும் ஒருத்தர் தான் ரத்தம் சிந்தினார். உலகம் முழுவதற்காக ஒருத்தர் தான் 3 ஆணில அறையப்பட்டார். கல்வாரியில கொல்கதா எனப்பட்ட அந்த மண்டையோடு எனப்பட்ட இடத்தில் அடிக்கப்பட்டது ஒரே ஒருத்தர். இயேசு அல்ல, jesus இல்ல, yahshua. அப்ப வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவருக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும்னு. நம்ம இன்னைக்கு அந்த பயமே இல்லையே. கேட்டா இயேசு தான் கடவுள்னு அல்லது jesus தான் கடவுள்னு சொன்னோம்னா அவர் கடவுளாக முடியாது. ஏன்னா அப்படி ஒட்ட ஒருத்தர் இந்த பூமியில பிறக்கல, அப்படி ஒட்ட ஒருத்தர் இந்த பூமியில வாழல, அப்படிப்பட்ட ஒருத்தர் உனக்காகவும் எனக்காகவும் அடிக்கப்படலை. அடிக்கப்பட்டவர் யாஷுவா. அது தமிழ்நாட்டில் இல்லை, அமெரிக்காவில் இல்லை, அவர் எருசலேமில் அடிக்கப்பட்டார். அல்லேலூயா. அவர் தமிழ் அன்னைக்கு மனுஷ ரூபத்தில் இருந்த அந்த குமாரத்துவத்துக்கு தமிழ் தெரியுமான்னு கேட்டா தெரியாது. ஒன்னு சொல்லு ஒத்துக்க, 12 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அவருடைய சரித்திரம் இல்லை. இங்கே இருக்கிற சில துன்மார்க்க மகான்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எருசலேமிலிருந்து அவர் இந்தியாவுக்கு வந்து இமயமலையில் வந்து அவர் ஒருத்தரை பிடிச்சி கற்றுக்கிட்டு அவருடைய எல்லா வித்தைகளையும் அனுபவிச்சுட்டு மறுபடியும் எருசலேம் போய் அங்கே அற்புதம் செஞ்சு அடையாளம் செஞ்சு ஒரு புரட்சியை உண்டு பண்ணினார், அங்கே அவர் மரித்தார் அப்படின்றாங்களே. ஒத்துக்கா கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் ஒத்துக்குங்க, அப்ப ரைட்டு. ஒத்துக்க மாட்டியே. அது அவர் தமிழ்நாட்டுக்கு வரல, இமயமலைன்னா ஹிந்தி பேசுறவன், அப்ப ஹிந்தி தானே கத்துக்கிட்டு. நான் கேட்கிறது நியாயமான கேள்வி. ஏனென்றால் இன்றைக்கு இன்னொரு மத மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள். ஏன் இன்னொருத்தர் சொல்றாரு, இன்னும் ஒருத்தர்ல 9 பேர்ல அதிகமான பேர் சொல்றாரு, கிறிஸ்தவர்களின் கடவுளாகிய இயேசு கிறிஸ்து மரித்தது இந்தியாவிலே, அடக்கம் செய்யப்பட்டது இந்தியாவிலே. நம்பு, சரித்திர ஆதாரத்தோடு சொல்றானுங்க. நம்பு, நம்ப மாட்டேன். எங்க கடவுளுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லை சொல்றேல. அப்புறம் எப்படி அவருக்கு அவர் தமிழ் கடவுள் ஆனாரு? அப்புறம் எப்படி இந்தி கடவுள் ஆனாரு? இல்ல, வட இந்தியாவில் அவருடைய கல்லறை இன்னும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஐயா உண்மைதானே ஐயா? நல்லா புரிஞ்சுக்க. அப்ப இதெல்லாம் நம்ப முடியுமா? யூடியூப்ல போய் தேடி பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை இந்தியாவில் போடுங்க, அப்ப தெரியும். அப்ப இந்தியாவில் ஒரு கல்லறை இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் கல்லறை என்றானே, நம்புவியான்னு கேட்டா இல்ல. கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு நம்ப மாட்டேங்கிறீங்க. ஏன்? நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவருக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லை. அவருடைய ஊழியக்காரன், அவருடைய அப்போஸ்தலர் ஒருவன் இந்தியாவுக்கு வந்தான், அது ரைட்டு. ஆனா அவர் இந்தியாவுக்கு வரல. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்களே, அப்ப நீ நம்பிட்டு நம்புனா அவர் தமிழ் கடவுள்னு சொல்லு, அல்ல இந்தி கடவுள்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன். இல்லைன்னா வேத புஸ்தகத்தின்படி அவர் எபிரேயர்களின் தேவன்.
இப்ப இந்த எபிரேயர்களின் தேவனுக்கு நீ பயப்படணும். முடியுமா? அல்லேலூயா. ஏன் அப்படின்னா உனக்கு கிருபை அவசியமா இருக்கு. இந்த கிருபை கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் வேணும். அப்பதான் நமக்கு சுதந்திர பாகம் கிடைக்கும்.